Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே டெய்லியும் pressurecooker யூஸ் பண்ணுவோம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு இல்லை சாதம் வைக்கிறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர் குக்கர்லேருந்து சரியாக விசில் வராது. ஒவ்வொரு தடவையும் நம்ம குக்கரோட வெயிட்டை கரண்டி வச்சு தூக்கி விடுற மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் சரியாக விசில் வரல அப்படின்னா சில சமயங்களில் குக்கர் வெடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ப்ரெஷர் குக்கரில் சரியாக விசில் வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னா பெரும்பாலான நேரங்களில் இந்த வேல்வில் இருக்கக்கூடிய அடைப்பாக தான் இருக்கும். நம்ம பருப்பு வைக்கும்போதோ இல்லை சாதம் வைக்கும்போதோ ஒன்று ரெண்டு பருப்பு வந்து இந்த ஓட்டைக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக அடைச்சிக்கும். ஸோ நல்லா அடைச்சிக்கிச்சு அப்படின்னா இதுலேருந்து ப்ரெஷர் எதுவுமே ரிலீஸ் ஆகாது. ப்ரெஷர் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா சரியாக விசில் வராமல் இருக்கிறது, சில நேரங்களில் வந்து குக்கர் வெடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இங்கே வந்து நிறைய ஓட்டை இருக்குது பாருங்கள். இது வழியாக தான் குக்கரில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாமே நமக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ எப்போவுமே குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வால்வில் அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இதை எப்படி செக் பண்ணலான்னா இந்த குக்கர் மூடியை அப்படியே தண்ணியில் காட்டினீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகும் போது இந்த ஓட்டை வழியாக தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து எந்த தடையுமே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக ஃப்ளோ ஆச்சு அப்படின்னா அடைப்பு எதுவுமே இல்லை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மூடியில் அடைப்பு எதுவுமே இல்லை, நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குக்கரில் இருக்கக்கூடிய கேஸ்கெட்டை நீங்கள் யூஸ் பண்ணாத சமயத்தில் இந்த மூடியிலேயே மாட்டி வைக்காமல் தனியாக கழட்டி வச்சிடணும். இதை வந்து ஃப்ரீசர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு கபோர்ட்லேயோ கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது கேஸ்கெட் வந்து நல்லா லூஸ் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு லாங் லைஃப் கொடுக்கும். அதே மாதிரி இந்த குக்கரோட வெயிட்டையுமே நம்ம அடிக்கடி டீப் க்ளீன் பண்ணணும். இதையுமே நல்லா தனித்தனி பார்ட்டாக கலட்டி நம்ம க்ளீன் பண்ணலாம். எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் நல்லா கரெக்டாக க்ளீன் பண்ணி சேஃபாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இனி வந்து குக்கரில் சரியாக விசில் வர மாட்டேங்குது, சரியாக பருப்பு வேக மாட்டேங்குதுங்கிற பிரச்சனையே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உப்புமா சேமியாலாம் சுத்தமாக பிடிக்காது. அதுலேயே குட்டீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டாங்க. உப்புமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டி கட்டியாக மாவு மாதிரி இருக்கிறதும் ஒரு காரணம் தான். ஸோ உப்புமா வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக உத்திரி உத்திரியாக இருக்கணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சி போகாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரவை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு அடுத்து வந்து கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற ரேஷியோவில் சேருங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அதை விட அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உப்புமா வந்து ரொம்ப சொத சொதன்னு குழஞ்சி போய் மாவு மாதிரி இருக்கும், உங்களுக்கு உதிரி உதிரியாக வராது. கொதிச்சதுக்கப்புறமா ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வத்திரும். அதே நேரத்தில் ரவையும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிரும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ தான் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டோம் அப்படின்னா உப்புமா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாகவே இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இது வந்து கொஞ்சம் கூட காஞ்சி போகாது, நல்ல சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். கண்டிப்பாக சாப்பிட்டு வருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்த ஒரு டிப்பு தான். அக்கா, நீங்கள் வந்து சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற அந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணினேன் அப்படின்னா மீதி இருக்கிற அந்த எண்ணெயை உடனேவே அன்னைக்கே யூஸ் பண்ணி முடிச்சிருவேன். அதை ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாளெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம லஞ்சுக்கு மீன் வறுவல் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழம்பு வைப்போம் இல்லையா? எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் செய்கிறது தான் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஃபஸ்ட்டு வந்து குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கடைசியாக தான் ஃபிஷ் ஃப்ரையோ இல்லை சிக்கன் ஃப்ரையோ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாமல் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன். இப்போ வந்து மீன் வறுவல் செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே மீன் எல்லாத்தையும் வறுத்து முடிச்சுட்டு மீதி இருக்கிற அந்த எண்ணெயை நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு உடனேவே யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி சிக்கனோ இல்லை மீனோ எதுவாக இருந்தாலும் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன். இப்படி நம்ம செய்யும்போது வறுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் தான் மீதி இருக்கும். ஸோ இதை வந்து உடனேவே நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம மீன் பொரிச்ச எண்ணெயில் மீன் குழம்பு செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது யூஸ் பண்ண எண்ணெயை ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அடுத்த நாள் இல்லை அதுக்கும் அடுத்த நாள்லாம் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ண எண்ணெயை நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு மறுபடியும் ரீயூஸ் பண்ணும்போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் டிப்பு தான். இந்த பழைய கம்மலை புது கம்மல்லாம் நல்ல மஞ்சளாக மினுமினுன்னு இருக்கும்ல, அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கம்மலில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா பளிச்சுன்னு ஷைனிங்காக வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சமாக ஷாம்பு போட்டுக்கலாம். எந்த பிராண்ட் ஷாம்பு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மைல்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஷாம்பு வந்து கொஞ்சமாக ஒரு ட்ராப் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் வந்து பேபி ஷாம்பு கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து கம்மலை போட்டுக்கலாம். திருகாணியை வந்து தனியாக கழட்டிட்டு போடுங்க, அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நமக்கு நல்லா லூஸ் ஆகும், க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். டூத் ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸ் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஹார்டான பிரிசில்ஸாக இருந்ததுன்னா நகையில் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் விழும். ஸோ நான் இன்றைக்கி வந்து பேபி ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தடவை நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா அழுக்கு எல்லாமே நல்லா போயிருக்கும், நகையும் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்மளோட கம்மலை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நகை வந்து நல்லா மஞ்சளாக மினுமினுன்னு இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கம்மல் வந்து எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல புது கம்மல் மாதிரி மினு மினுன்னு இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மெடிசன் தான் எடுத்திருக்கேன். குழந்தைங்களாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் இந்த மாதிரி சிரப்பெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இது கூடவே ஒரு மெஷரிங் கேப் கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து அஞ்சு எம்எல் ஊற்றணுமா இல்லை பத்து எம்எல் ஊற்றணுமாங்கிறத அளந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நிறைய மருந்து வந்து இந்த மூடியோட அடியிலேயே ஃபுல்லாக ஒட்டிக்கும். எல்லாத்தையும் நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ மருந்து வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஃபுல்லாக வந்துடணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மெஷரிங் கேப்பை தண்ணியில் ஒரு தடவை ஃபுல்லாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெஷரிங் கேப்பில் நீங்கள் வந்து அளந்து கொடுத்து பாருங்கள். ஒரு சொட்டு மருந்து கூட இந்த மூடியில் ஒட்டாது, ஃபுல்லாக அப்படியே வந்துடும். பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கும்போது இது அடியில் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டாலும் அந்த அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஆனால் ஒரு எம்எல் ரெண்டு எம்எல்லாம் கொடுக்கும்போது பாதி மருந்து வந்து மூடியிலே தங்கிருச்சுன்னா ஃபீவரோ இல்லை கோல்டோ நமக்கு வந்து சுத்தமாக போகாது. ஸோ அந்த டைம்லலாம் இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்து பரோட்டா செய்யும்போது நிறைய பேர் வந்து பரோட்டாவை கையாலேயே பிச்சு போடுவீங்க, அப்படின்னா ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவ்வளோ வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இருந்தாலே போதும். கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி பரோட்டாவை வந்து நல்லா பொடி பொடியாக உதுத்தி எடுத்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து மிக்சி ஜார் தான். இதில் நம்ம பரோட்டாவை ஒரு அஞ்சு ஆறு பீசஸாக பிச்சு போட்டுக்கலாம்.
இவ்வளோ பெரிய மிக்சி ஜார் தேவைப்படாது, என்கிட்ட இதுதான் இருக்குன்றதுனால நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பரோட்டாவை நம்ம ஃபுல்லாக அரைச்சிடக்கூடாது. இதுக்கு மெயினான ட்ரிக்கே பார்த்தீங்கன்னா வைப்பர் தான். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை விட்டு விட்டு வைப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வைப்பரில் போட்டு எடுத்துட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல பொடி பொடியாக உத்திரியாக கிடச்சிரும். நீங்கள் கத்தி வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணால் கூட இந்த அளவுக்கு வராது. ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ஒரே சமயத்தில் நம்ம ரெண்டு மூணு பரோட்டா கூட போட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி மிக்சி ஜார் யூஸ் பண்ணும்போது நேரமும் நமக்கு மிச்சமாகும், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு சப்பாத்தி வந்து சுட்டு முடிச்சு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா காஞ்சு போய் வரட்டி மாதிரி இருக்கும். நம்ம டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பும் போதும் குட்டீஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி இருக்கவங்க இப்போ நான் சொல்கிற டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வந்து இந்த அளவுக்கு நல்ல லேயர் லேயராக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமாவும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி மாவை கொஞ்சமாக மாவு தூவிட்டு எப்பயும் போல் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ண போகிறோம். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சமாக பட்டர் அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்ல ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். இதை வந்து சப்பாத்தி மாவோட எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். மைதா மாவு இல்லை கோதுமை எது வேணாலும் நீங்கள் தூவிக்கலாம். அடுத்ததாக இதோட சென்டர்ல இருந்து ஒரு பக்கம் மட்டும் கத்தி வச்சு கோடு போட்டுட்டு இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி குட்டி குட்டியாக மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு இதை வந்து மடக்கி வச்சு எப்பயும் போல் மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து இடையில நம்ம எண்ணெயும் மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல லேயர் லேயராக வரும். ஸோ அடுத்து இதை எப்பயும் போல் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு சூடான தோசைக்கல்ல சுட்டு எடுத்துடலாம். குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இதை இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இடையில வந்து நல்ல லேயர் லேயராக வந்திருக்கு. ஸோ இந்த சப்பாத்தி வந்து சூடு ஆறுனாலுமே இடையில நிறைய லேயர்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாகவே தான் இருக்கும், கொஞ்சம் கூட காஞ்சி போகாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி மரக்கரண்டியெல்லாம் நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கும்போது எல்லா கரண்டியுமே ஒரே மாதிரி நல்ல ஸ்மூத் ஃபினிஷில் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில கரண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் செதில் செதிலாக இருக்கும்.
இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் இருக்க குட்டி குட்டி பீசஸ் வந்து நம்ம சமையலில் கலக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம கழுவும் போதுமே கை ஃபுல்லாக நிறைய ஸ்க்ராச்சஸ் ஆயிரும், கையிலெல்லாம் குத்திரும். ஸோ இதை வந்து எப்படி நல்லா ஸ்மூத் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா உப்புத்தாள் தான். நிறைய பேருக்கு இந்த உப்புத்தாள் பற்றி தெரிஞ்சிருக்கும். எல்லா கடைகள்லையுமே ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு கூட கிடைக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும்தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த உப்புத்தாள் வச்சு சொர சொரப்பான இடத்துல நம்ம வந்து தேய்ச்சி விட்டுறலாம். லைட்டாக தேய்ச்சாலே போதும், நல்ல ஸ்மூத்தான ஃபினிஷ் கிடைக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்பலாம் இல்லை, ஒரு ரெண்டு தடவை தான் தேய்ச்சேன், டக்குன்னு போயிருச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து சொர சொரப்பாக இருக்க எல்லா மரக்கரண்டிலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கண்ணுக்கு போடுற கண்ணாடி தான் எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடியெல்லாம் புதுசாக வாங்கும்போது இதில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இதுவே நாளாக நாளாக இதில் நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் நிறைய கைரேகைலாம் விழுந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ இந்த கண்ணாடியை நம்ம மறுபடியும் நல்லா புதுசு மாதிரி எப்படி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தான். இந்த வாஸ்லின் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு பட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பட்ஸ் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காட்டன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாஸ்லினை கொஞ்சமாக எடுத்துட்டு கிளாஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ்லேயுமே கிளாஸோட ரெண்டு பக்கமும் நம்ம வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணணும். கிளாஸோட ஓரத்துலலாம் ரொம்ப அழுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த கண்ணாடி வாங்கும்போது கூடவே சேர்ந்து நல்ல ஒரு சாஃப்டான துணி கொடுத்துருப்பாங்கல்ல, அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துணி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணி வச்சு கண்ணாடி ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். கண்ணாடியோட ஓரத்துலலாம் கொஞ்சம் அழுத்தி தொடங்க. ஸோ அழுக்கு எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், கண்ணாடி வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதில் கொஞ்சம் கூட கைரேகை, அழுக்கு, ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. நம்ம புதுசாக வாங்கும் போது இந்த கிளாஸஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஜென்ஸோட சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம என்னதான் மடித்து வச்சாலும் இது மறுபடியும் மறுபடியும் கலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மடித்து பாருங்கள். மடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. எவ்வளோ நாள் ஆனாலும் மடிப்பு கலையாமல் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு சட்டையில் இருக்கக்கூடிய பட்டன் எல்லாத்தையுமே போட்டு விட்டுருங்க. காலர் பட்டனையும் சேர்த்து தான். இப்போ அடுத்து சட்டையை வந்து பின்பக்கமாக திருப்பி வச்சுக்கோங்க. சட்டையை வந்து சுருக்கம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா விரித்து விட்டுட்டு இப்போது கையை மட்டும் எடுத்து அப்படியே உள்பக்கமாக மடிச்சிருங்க.
அரைக்கையாக இருந்ததுன்னா குட்டியாக தான் இருக்கும். முழு கையாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு நீளம் வரும். ஸோ ரெண்டு கையையுமே இதே மாதிரி மடித்து விட்டுறலாம். இப்போது அடிப்பகுதியிலிருந்து இந்த மாதிரி எடுத்து நம்ம மடித்து வச்சிருக்க கைப்பகுதிக்கு மேலே அப்படியே வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீளத்தை ஃபுல்லாக மடித்தாச்சு. அடுத்து நம்ம வந்து அகலத்தை மடிக்க போகிறோம். இப்போது இந்த சைடில் இருக்கிறத இப்படி மடித்து விட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாக்கெட் மாதிரி வரும். ஸோ இன்னொரு பக்கத்தில் இருக்கிறத எடுத்து அப்படியே இதுக்குள்ளே விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டுறதுனால சட்டை வந்து நமக்கு பிரிஞ்சு வராது. அவ்வளோதான். இதை திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் மடித்து வைக்கிற மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்ல நீட்டாக இருக்கும். ஸோ இதை மடிக்கிறதுமே ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மடித்து நம்ம கபோர்டில் வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதோட மடிப்பு கலையாமல் நம்ம வச்ச மாதிரி நல்ல நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு சாக்லேட், ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுக்கறது அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது செய்கிறதுக்கு முப்பது செகண்ட் தான் தேவைப்படும். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு தேவைப்படாது. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற சாதாரண பொருட்களே போதும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லதும் கூட. இது செய்கிறதுக்கு நமக்கு தேவையானது தயிர் தான். தயிர் வந்து எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம் இல்லையா? ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி, அதிகம் புளிப்பில்லாத மாதிரி நல்ல கெட்டியான தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வந்து இனிப்பு சேர்க்கணும். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறேன். இது சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான், இது மட்டுமே போதும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தயிரில் வந்து எந்த வித கட்டியும் இல்லாத மாதிரி நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பிளேட்டில் நான் வந்து ஆடி யூனிராப்ஸோட குக்கிங் அண்ட் பேக்கிங் பேப்பர் எடுத்திருக்கேன். பேக்கிங் பேப்பர் யூஸ் பண்ணால் தான் நமக்கு இந்த ரெசிபிக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் எடுக்க வரும். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிரை இதில் ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காகவே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அப்போ தான் நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக கார்னிஷிங்காக கட் பண்ண பாதாம் தூவிக்கிறேன். உங்களோட இஷ்டம்தான், நீங்கள் மேலே கார்னிஷிங்க்கு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை கடித்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். கூடவே கொஞ்சமாக கிரேப்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நான் ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சாக்லேட்டுக்கு பதிலாகவோ இல்லை ஐஸ்கிரீமுக்கு பதிலாகவோ கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம தயிர் தான் சேர்த்துருக்கோன்றதுனால ரொம்பவே ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும்.
ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.